Hey hi hello everyone. நம்ம வந்து ஐடி ரிலேட்டடாகவும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாய்ஸ் ப்ராசஸ், அதாவது சப்போர்ட் ரோல், இந்த மாதிரி ஜாப்ஸ் தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு எப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ் மற்ற ஜாப்ஸும் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் அதுக்காகவும் வந்து நம்ம இனிமேல் ஜாப்ஸ் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஜாப் வந்து ஜாப் அப்டேட் வந்து எங்கேருந்து அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டோட இது தான். பொது சுகாதாரம் சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மரு மருந்துத்துறை அப்படிங்கிற, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு இதிலேருந்து தான் வந்து ஒர்க், ஓகேவா? இந்த ஒர்க்குக்கு வந்துட்டு என்னென்ன ரோலுக்கு ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா ஆடியோலஜிஸ்ட் அப்படிங்கிற ரோலுக்கு ஹையர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயுஷ் டாரக்ட், அதாவது ஆயுஷ் டாக்டர் வந்து சித்தாவில் சித்தா டாக்டர். அதுக்கப்புறமேட்டுக்கு தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட் ஃபீமேல், அதுக்கப்புறம் district public private mix coordinator, அப்புறம் லேப் டெக்னீஷியன், அதுக்கப்புறம் ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஆறு ரோலுக்கு வந்து வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. எந்த லொக்கேஷனில் அப்படின்னா கரூர் இருக்கு இல்லையா, கரூர் டிஸ்ட்ரிக்டில் கரூர் லொக்கேஷனில் தான் வந்து விட்டுருக்காங்க. ஓகே, அட்ரஸும் வந்து இங்கே இருக்குது. ஓகேவா ஓகேவா இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இதுலேயே வந்து இருக்குது. ஆடியோலஜிஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ சேலரி அப்படின்னா பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். இதுக்கு நீங்கள் வந்து ஆடியாலஜி ஸ்பீச் லாங்குவேஜில் வந்து பிஎஸ்சியோ இல்லை டிகிரி பேச்சுலர் டிகிரியோ முடிச்சிருக்கணும். அப்புறம் இது ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு தான், ஓகேவா? அதுக்கப்புறமேட்டுக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கு ஆயுஷ் டாக்டர் இதுக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் பர் மந்த்து, ஓகேவா? இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த ரிலேட்டடாக வந்து டிகிரி இருக்கணும். இதுக்கு வந்து ஃபிஃப்டி நைன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்கும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் நர்சிங் இல்லை ஏதாச்சும் டிப்ளமோ நர்சிங் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே வந்து நிறைய பேர் டிப்ளமோ நர்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பாருங்கள், இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து ஃபிஃப்டி நைன் இயர்ஸ் ஏஜ் வரை வந்து இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு district public mix private coordinator இதுக்கு வந்து twenty six thousand five hundred salary, ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, அதாவது பிஜி பிஜி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இதில் ஒன் இயர் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் டூ வீலர் லைசன்ஸ் இருக்கணும். அப்புறம் பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வரைய இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? லேப் டெக்னீஷியன்ஸ் அதுக்கு வந்து அது ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டென்த்து ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் லேப் டெக் லேப் டெக்னாலஜி பற்றி ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே போதும், இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ரோலுக்கு வந்து ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலருக்கு வந்து எயிட்டீன் கே பர் மந்த்து. இதுக்கு வந்து ஏதாவது அதாவது ஃபிசியாலஜி, சைக்காலஜி, அதுக்கப்புறம் சோசியாலஜி, இந்த ஏதாவது ஒரு டிகிரியில் வந்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கும் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இதுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உள்ள வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன வந்து ரூல்ஸ் எலிஜிபிலிட்டி அப்படின்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. ஓகேவா? இது வந்து பேசிக்காக இப்போ எங்களுக்கு ட்ரைனிங் ஏதாச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, ஸோ ஏதாச்சும் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து சென்ட் பண்ணணும். ஓகேவா? இந்த அட்ரஸ் தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் மாவட்டம், கரூர்னு போட்டு இதை போட்டு இந்த அட்ரஸ்க்கு தான் நம்ம சென்ட் பண்ணணும் அப்ளிகேஷன். ஓகேவா? நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு நேராக போய் உங்களோடதை கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதுக்கு இந்த அதாவது எந்த ரோலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை எழு அதை வந்து ஒரு லெட்டர் ஃபார்மேட்டில் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் சைனும் வந்து போட்டிருக்கணும். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணி சைனும் வந்து போட்டிருக்கணும். இதான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேவா? இது ஃபுல்லாக ஃபில் பண்ணி வந்து நீங்கள் அதில் கொடுக்கணும். போஸ்ட் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் நேம், மொபைல் நம்பர், உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் என்ன குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறமேட்டுக்கு இது கூட ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து என்னென்ன வைக்கணும் அப்படின்னா tenth mark sheet, tenth twelfth mark sheet, அதுக்கப்புறம் என்ன குவாலிஃபிகேஷன் சர்டி எதை எந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அது அந்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறமேட்டுக்கு ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் தேவையில்லை, அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு இல்லை விடோவாக இருந்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் இது மாதிரி இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டும் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கம்யூனிட்டியில் எந்த கம்யூனிட்டியோ அதை டிக் பண்ணிவிட்டு டேட்டு ப்ளேஸ் என்றைக்கி நீங்கள் வந்து சைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டு அந்த எந்த இடத்துல அப்படின்னா அந்த டேட் அந்த ப்ளேஸ் போட்டு சைன் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகேவா? அப்படி இல்லைனா டேரெக்டாகவும் நீங்கள் போய் கொடுத்துக்கலாம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதிலேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த பிரிண்ட் இந்த இது பிரிண்ட் அவுட் எடுத்து இதை ஃபில் பண்ணி வந்துட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay guys, thanks for வாட்சிங், thank you. அது மாதிரி நிறையா வந்து ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நம்ம எல்லாமே போஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, எல்லாமே இதுலேயே மெ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாகவே வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஓகே, இதுக்கு வந்துட்டு பதினஞ்சு நாட்களுக்குள் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும். மேலும் என்னென்னா அஞ்சாந்தேதி தான் லாஸ்ட்டு. ஓகேவா? பன்னெண்டாம் மாதம் அஞ்சாந்தேதி தான் லாஸ்ட்டு. அன்றைக்கி அஞ்சு மணிக்குள்ளே வந்து நம்மளோடது வந்து அங்கே போய் ரீச் ஆகணும். நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ரீச் ஆகணும். அது ம அப்போ ஸோ வந்துட்டு இங்கேருந்து தமிழ்நாடுக்குள்ளேயே போட்டோனாலும் one one to two days two டேஸ்க்குள்ளே போயிடும். இருந்தாலும் நீங்கள் வந்து எப்போ பார்க்குறீங்களோ அப்போயே வந்து அப்ளிகேஷன் போட்டுருங்க. அப்படி இல்லைனா டேரெக்டாக கூட போய் கொடுத்துக்கலாம். ஓகேவா? Okay, thanks for வாட்சிங், thank you guys.